Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா வந்து இப்போ மணத்தக்காளி கீரை வந்து நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்து மணத்தக்காளி கீரை வந்து கடையல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு, கால் க கால் கப்பில் வந்து மைசூர் பருப்பு போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு தக்காளி, பூண்டு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த கீரை இது. இதில் வந்து calcium, vitamin A, vitamin C, இரும்பு சத்து, தாது உப்புக்கள், புரதச்சத்து எல்லாம் இருக்குது. இதில் ரொம்ப சத்தானது இது. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து அல்சரு, வாய் புண்ணு, தொண்டை புண்ணு, கா காய்ச்சல் நேரத்தில் கூட நாங்கள் கீரை மாதிரி இந்த கீரையை சூப்பாக வச்சு கூட சாப்பிட்லாம். பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மத்தில் வந்து அதுக்கு பருப்பு கடைஞ்சிக்கலாம். நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒன்று, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ் ஆனது கீரை. இது ரொம்ப மருத்துவ நிறைந்தது. அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுக்கணும். சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது வந்து சுட சுட சாதத்தோட நெய் விட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சுட சுட சாதத்துக்கு நெய் விட்டு சாப்பிடணும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுங்க.